ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விலாக் தாங்க. ஆடி வெள்ளினாலே விசேஷந்தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆடி மாதம் கூழ்வார்த்தல், அதாவது நம்ம எல்லையம்மனுக்கு, நம்ம எல்லையில் இருக்க அம்மனுக்கு வந்து கூழ் வாக்குறது வழக்கம் இல்லையா? செவ்வாய்க்கிழமை வந்து எங்கள் எல்லையில் இருக்க அம்மன் கோயிலில் வந்து கூழ் வார்த்தாங்க. ஆனால் நான் வந்து சென்னையில் இருந்ததுனால அப்போ வந்து பார்த்திங்கன்னா செய்ய முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆடி வெள்ளி இன்றைய தினம் வந்து வீட்டில் அம்பாளுக்கு கூழ் வார்த்து நம்ம பூஜையை முடிச்சாச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கும்பம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க, நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சு போடுவோம். ஸோ அதுவும் வந்து ஈவினிங் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலைல பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அக்கம் பக்கம் கூழெல்லாம் கொடுத்தாச்சு. கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கூழ் வச்சுருக்கேன். இப்போ கோயில் கோயிலுக்கும் இப்போ நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு பார்க்குற உங்கள் அனைவருக்குமே மாரியம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். தேர்ஸ்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா பாப்பாவை காலேஜுக்கு அனுப்பிச்சிட்டு கூடவே நானும் கிளம்பி வந்துட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெனஸ்டேவே கூழுக்கு மாவு வந்து கரைச்சி வச்சுட்டார் அவர். நான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே வந்து ஃபுல்லாக டீப் க்ளீனிங், பூஜை ரூம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டீப் க்ளீனிங், ஃபோட்டோ எல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு வேறு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் பூஜை ரூம் மேலே சைடில் இப்படி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டீப் க்ளீனிங் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் ஒரு பதிவில் கூட சொல்லியிருக்கேன், பூஜை அறையை வந்து மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து மஞ்சள் பன்னீர் ஜவ்வாது கூட நம்ம இருந்தால் நம்ம போட்டுக்கலாம். நான் மஞ்சள் பன்னீர் மட்டும் தான் போட்டு பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து இப்போ டீப் க்ளீனிங் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இதுமாதிரி விசேஷ நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி செய்வேன். ஸோ வந்து இப்போ அங்கே இருக்கிறதுனால மந்த்லி ஒன்ஸ் இதை மாதிரி வரும்போது டீப் க்ளீனிங் செஞ்சிடறது. கட கட கடன்னு இப்போ தொடச்சிட்டு அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா தேர்ஸ்டேவே நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஏன்னா அன்றைக்கி ஈவினிங் லக்ஷ்மி குபேர பூஜையும் பண்ணணும். மந்த்லி ஒன்ஸ் நான் இங்கே வரும்போது என் எப்போ வரணும், தேர்ஸ்டே இல்லை ஃப்ரைடே வந்து பூஜை வந்து பண்ணிடுறேன். ஏன்னா வந்து ஒரு செய்கிற ஒரு பூஜையை பூஜையாகட்டும் எதுவாகட்டும் தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக செஞ்சுட்டே வரணும், முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். நான் வார வாரம் செய்ய மாட்டேங்க லக்ஷ்மி குபேர பூஜை. பௌர்ணமியில் மாதத்தில் ஒரு தடவை அப்படி செஞ்சுட்டு வரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியே இருக்கிறதுனால வாடகை வீட்டுக்கு பசங்களுக்கு ப படிப்புக்காக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரணும் இப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சிடறது. ஸோ வந்து சுத்தமாக வந்து ஃபஸ்ட்டு வெளியெல்லாம் கழுவி தள்ளிட்டு அடுத்தது வீட்டையும் சுத்தமாக தொடச்சிட்டு பூஜை ரூமும் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி செய்யக்கூடாது இல்லையா, அதனால் வியாழக்கிழமையே பூஜை வேலைலாம் முடிச்சிட்டா வெள்ளிக்கிழமை காலை நம்ம எழுந்து சமையல் மட்டும் பார்த்துக்கலாம். அதனால் முன்னாலே நான் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா சிம்பிளாக லக்ஷ்மி குபேர பூஜையும் முடித்தாங்க. அன்றைக்கி ஈவினிங்கே கூழ் காய்ச்சி வைக்கிறது, முருங்கைக்கீரைலாம் வந்து பறித்து வச்சுருந்தேன், எல்லாத்தையுமே ஆஞ்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ வாங்கி வச்சுருந்தேன். இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எல்லை அம்மன் முத்தாலம்மனுக்கு வந்து ஊஞ்சல் சேவை நடந்துச்சு. ஸோ அங்கேயும் வந்து போயிட்டு கலந்துட்டு வந்துட்டேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா வந்து கூழ் வார்க்கும் போது நான் இங்கே இல்லை, ஊரில் இருந்தேன். ஆனால் வந்து இப்போது வந்து அந்த திருவிழா முடியறதுக்குள்ளேயே நான் வந்து கூழும் ஊற்றிட்டேன். பொதுவாக நம்ம குத்து விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா எட்டு பொட்டு வைக்கணும். கீழே பாதத்தில் மூணு பொட்டு, மேலே அந்த தண்டு வருது இல்லையா, தண்டு வந்து பார்த்திங்கன்னா நாம மாதிரி வைக்கணும். சிவன், விஷ்ணு, மேலே வந்து பிரம்மான்னு சொல்லுவாங்க. ஸோ மேலே இந்த ஐந்து முகத்தாண்ட மூணு பொட்டு வைக்கணும், அதுக்கு மேலே ஒரு பொட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவிளக்கு பூஜை செய்யும் போது ஐயர் சொன்ன விஷயம். ஏன்னா அஷ்டலக்ஷ்மியும் குடிக்கொள்கிறதுனால நம்ம வந்து எட்டு பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே வைக்கலாமான்னா அதுக்கு மேலே வைக்கிறது உங்கள் விருப்பம். ஆனால் பொதுவாக வந்து நம்ம வந்து எட்டு பொட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இப்போ வந்து கோலமும் போட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து இப்போ ஊரில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வாசக்காலில் பெயிண்டில் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் விசேஷ நாளில் வரும்போது அதுக்கு மேலேயே மாவாலேயே நான் போட்டுருவேன். ஏன்னா டியூஸ்டே ஃப்ரைடேலாம் மோஸ்ட்லி நான் இங்கே இருக்கிறது இல்லை இல்லையா, சாட்டர்டே சண்டே தான் வரேன். அப்போ வாசக்கால் ஒரு மாதிரி இருக்குது, அவரால் போட முடியாது. ஸோ அதனால் நான் அதுமாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா விசேஷ நாளில் அதுக்கு மேலேயே வந்து மஞ்சள், பன்னீர், அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு, அப்புறம் கிராம்புத்தூள், இதெல்லாம் சேர்த்து தான் போட்டு வச்சுருக்கேங்க. நல்ல ஒரு வாசனை உள்ளே வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸில் வரும்போது நல்ல நறுமணம் இருக்கும். எங்கெல்லாம் நறுமணம் இருக்கோ அங்கே அனைத்து தெய்வங்களும் குடிக்கொள்ளும்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயாரும் நறுமணம் இருக்கிற இடத்துல விரும்பி வருவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டேன். இப்போ கூழ் காய்ச்சறதுக்காக தண்ணியில் வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த பாத்திரத்தில் தான் வந்து கூழ் காய்ச்சுவோம். ரெண்டரை கிலோ பிடிக்கும். பார்த்திங்கன்னா நம்ம நொய் அரிசி போட்டு தான் செய்வோம். சில பேர் கம்பு போட்டு செய்வாங்க. நாங்கள் நொய் அரிசி தான் போட்டு செஞ்சுட்டு அது நல்லா வெந்து ஒரு முக்கால் பதம் வெந்து வரும்போது நான் வந்து கரைச்சி வச்சுருக்க கூழை வந்து அதில் ஊற்றிடுறேன். இது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை கரைச்சி வச்சிட்டாரு. நான் வேறு ஒரு தவலில், சின்ன தவலை இருக்குது, அதில் கரைச்சி வைங்கன்னு சொன்னேன். அவருக்கு எதுவும் தெரியாமல் இவ்வளோ பெரிய தவலில் எடுத்து கரைச்சி வச்சுருக்காரு. ஆனால் பரவாயில்லைங்க. ஏன்னா ஜென்ஸுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியுது கஷ்டம் தானே. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் சுத்தமானது தான், நான்வெஜ்லாம் எதுவும் படாதது. இது கூழுக்குன்னே இந்த பாத்திரம் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டரை கிலோ பிடிக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்போ கூழ் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நிறைய பேருக்கு வந்து கூழ் எப்படி செய்யுதுன்னு தெரியலன்னு கூட புலம்புவாங்க. ஒன்றுமே இல்லைங்க, நம்ம தொட்டு பார்க்கும்போது ஒட்டலைன்னா கூழ் வெந்துடுச்சு, அவ்வளோதான். இது ப்ரொசீஜர். அதாவது புதன்கிழமை மாவு கரைச்சி வச்சிடணும், வியாழக்கிழமை புளிச்சிரும். நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி வச்சு நொய்யோ கம்போ உங்களோட விருப்பம் போட்டு நல்லா முக்கால் பதம் வேகும் போது நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கூழோட அந்த கலவையை வந்து ஊற்றிட்டு நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வெந்துடும். தொட்டு பார்த்தா ஒட்டாது. அதுதான் முருங்கைக்கீரையை நான் முன்னாள் நைட்டே வந்து ஆஞ்சி வச்சிட்டேன். ஏன்னா காலையிலே செஞ்சிருவேன் பூஜை, பத்து மணிக்கெலாம் செஞ்சிருவேன். ஏன்னா ராகு காலம் வேறு வருது இல்லையா, பத்தரை பன்னெண்டு.
நல்லபடியாக கூழெல்லாம் காசியாச்சு. லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணிட்டேன். லைட்டு ஷேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நடுவில். இப்போது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ஆஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் இருக்க கோயிலில் அம்மனுக்கு வந்து ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். அதுக்கும் கண்டிப்பாக நம்ம போகலாம். அந்த வீடியோவை நான் போடுறேன் பாருங்கள்.
பூ வாங்கி வச்சுட்டதுனால பார்த்தீங்கன்னா உடனே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். போய் கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆட்டிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அம்பாலை வணங்கிட்டு வந்துட்டேங்க. இது காலையில் எடுத்தது. கூழ் கரைச்சிட்ருக்கேன். பூஜை வேலைலாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து கூழ், அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டைலாம் போட்டு காரக்குழம்பு. காலையில் நான்வெஜ் செய்ய மாட்டோம். முருங்கைக்கீரை, அப்புறம் துள்ளு மாவு சொல்லுவாங்க, அப்புறம் பொங்கல், அந்த பொங்கல் மாதிரி வெண்பொங்கல் மாதிரி செஞ்சு உருண்டை பிடிச்சி வைப்போம். ஸோ இதுதான் கூட்டும் செய்வாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து காலைல மெனு. காலைல பார்த்தீங்கன்னா கட கடகடன்னு முடிச்சாச்சு. ஒம்பதே முக்காக்கெல்லாம் பூஜையை முடிச்சாச்சுங்க. பசங்க வந்து காலேஜ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து மதியம் வந்துட்டாங்க. ஈவினிங் வந்து பசங்களோட பூஜை கும்பம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு காலைல அவங்க வரத்துக்கு முன்னாடியே படைச்சிட்டேன். அவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார். வேப்பிலை மாலைலாம் கட்டினார். அவர் மாலை பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி கட்டியிருக்காரு பாருங்கள். சரி, ஏதோ ஒன்று நமக்கு வந்து ஹெல்ப்புக்கு வந்து ஆள் இருக்கணும் எப்போவுமே எந்த வேலை செஞ்சாலும். ஸோ வந்து வந்து ஃபோர் டேஸ் இனிமேல் இங்கே தான் ஆடிக்கிருத்தி வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். அதுக்கப்புறம் திருப்பி ஊருக்கு போகணும், திரும்ப நெக்ஸ்ட் வீக் வரணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள்னால் கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கணும், கூழ் வார்க்கணும்.
மூந்துடக்கூடாது.
நம்ம வந்து பழக்கம் இருக்குது, பழக்கம் இல்லைலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக கூழ் ஊற்றணும். அப்போ தான் அந்த வருடம் முழுவதும் நமக்கு வந்து அந்த உணவுக்கு பற்றாக்குறை இருக்காது, நம்ம குடும்பம் வந்து மேலும் மேலும் செழித்தோங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க, அங்கே வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம். கண்டிப்பாக திருவிளக்கு பூஜை எங்கே செஞ்சாலும் கலந்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்களே வீட்லேயும் செய்யலாம். கண்டிப்பாக நான் வந்து என் வீட்டில் தான் இப்போ செய்ய போகிறேன். ஏன்னா நான் எங்கள் கூழ் ஊற்றுன அன்றைக்கி தான் எங்கள் எல்லையில் இருக்க அம்மனுக்கு திருவிளக்கு பூஜை என்னால் கலந்துக்க முடியல. ஸோ வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா நான் விளக்கு வச்சும் திருவிளக்கு பூஜை செவ்வாய்க்கிழமை செய்ய போகிறேன். செவ்வாய் அல்லது வெள்ளி கண்டிப்பாக அது கூட நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நல்லபடியாக பூஜையை முடிச்சிட்டாங்க. அது இல்லாமல் கோயிலுக்கும் தனியாக ஒரு குண்டால வச்சு எடுத்துகிட்டு போய் கோயில்லையும் ராகு காலத்து முன்னாடி போய் படைச்சிட்டு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வாங்கி குடித்தாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இதுமாரி துள்ளு மாவு கண்டிப்பாக வைக்கணும் அந்த நம்ம கூழ் ஊற்றும் போது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லையம்மனை வந்து எங்கள் எல்லையில் இருக்க அம்மனை சொம்பில் ஆவாகனம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சொம்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர், மஞ்சள், குங்குமம் அது இருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் எலுமிச்சைப்பழம் ஒரு காயின் போட்டிருக்கேன். மூன்றாவது நாள் எடுத்து வீடு முழுக்க தெளிச்சுட்டு அந்த எலுமிச்சை எலுமிச்சை பழத்தை நம்ம நிலவாசலில் கட்டிடலாம். அந்த காயின் எடுத்து நம்ம பீரோவில் வச்சுக்கலாம். இது வந்து ந ஈவினிங் கும்பத்துக்கு வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு, ஒயிட் ரைஸு, முட்டை வேக வச்சுருக்கேன், முருங்கைக்கீரை, கறி தொக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கு பிடிப்பாங்க, மாவால் விளக்கு பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செய்வோம். அந்த கொழுக்கட்டை மாவுலேயே விளக்கும் பிடிப்பாங்க, கொழுக்கட்டையும் பிடிப்பாங்க. ஸோ அதுவும் வந்து செஞ்சுருக்கேன்.
நான்வெஜ் நடு வீட்டிலே வச்சு படைச்சிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் அதுக்கு முன்னால் வைக்க மாட்டேன் நடு வீட்டில். அப்போது ஒரு பெரியவங்க எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க சொன்னாங்க, கண்டிப்பாக நடு வீட்டில் வந்து வைக்கணும். ஏன்னா வந்து நம்ம வந்து கூழ் ஊற்றுறது பாரம்பரியமாக வந்து பெரியவங்க செய்கிற முறை அதுதான் இல்லைங்களா. கருமாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுனாலே நடு வீட்டில் அந்த அம்மாவை நினச்சி நம்ம கண்டிப்பாக வந்து படையல் போட்டு தான் ஆகணும். ஸோ அதனால் நான் வந்து போட்டுட்டேன். சிம்பிளாக வந்து தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சேன். ஏன்னா நாங்கள் அஞ்சு நாங்கள் நாலு பேர் தானே, அதனால தான். இது மட்டும் இல்லாமல் எங்களோட குலதெய்வமும் பார்த்திங்கன்னா நான்வெஜ் தான். கடா வெட்டி தான் காது குத்துவோம். அங்காள பரமேஸ்வரிக்கும் நாங்கள் வந்து கடா வெட்டுறது தான் பழக்கம். ஸோ அதனால் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து போட்டே ஆகணும்னு சொன்னாங்க. அதனால் நான் போட்டுட்டேங்க. லாஸ்ட் இயர் கூட போட்டேன்னா ஞாபகம் இல்லை, ஆனால் இந்த இயர் நான் கண்டிப்பாக போட்டுட்டேன். அதெல்லாம் வெளியே வந்து என்னோடய குலதெய்வமும் வச்சுருக்கேன், முனீஸ்வரனும். ஸோ அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு இலை போட்டு அங்கேயே நான் படையல் போட்டேன். நல்லபடியாக ஆடி மாதத்தில் கூழ்வார்த்தல் பூஜை வந்து முடிஞ்சிடுச்சுங்க. மஞ்சள் தண்ணி தெளிச்சிருக்கேன், அதான் தரையெல்லாம் மஞ்சளாக இருக்குது. அதாவது நான் சொல்லியிருக்கேன், ஆடி மாதம்னாவே தெருவாசல்லேருந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு வரணும், நம்மளோட குலதெய்வத்தை கூப்பிட்டுட்டு வரணும்னு. நான் வார வாரம் செவ்வாய் வெள்ளி நான் செய்வேன். நான் இல்லைனாலும் என் ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன், அவரும் அது மாதிரி செய்வார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன்.
காற்று அடிக்குது மழை பெய்யுமோ?
Thank you, take care, bye.
Ajay யார் walking கூட்டு.
வாழ்க வளமுடன்.
முத்தாரம்மா காளிகாம்பா நமோ நமக. ஸ்ரீ பராசக்தி தாயே. நமோ.